தமிழரின் மேலாண்மை சிந்தனைகள். முனைவர் சு. தமிழரசி, உதவிப்பேராசிரியர். தமிழரின் நீர் மேலாண்மை. மன்னர்களும் நீர் மேலாண்மையும், அணை கட்டுதல், தமிழர்களின் தொழில்நுட்பம், நீர்நிலை பராமரிப்பு, மழைநீர் சேமிப்பு. தமிழர்களின் நீர் மேலாண்மை. நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவனின் கருதுகோளுக்கு ஏற்ப நீர்நிலைகளை ஏற்படுத்துவது சிறந்த அறமென கருத வேண்டும் என்பதை சங்க இலக்கியங்களின் ஊடாக உணர முடிகிறது. இவ்வுலக உயிரினங்கள் வாழ்வதற்கு நீரானது மிக அவசியமான ஒன்று. இதனால் தான் சங்க பாடல்களில் தண்ணீர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பின் முக்கியத்துவம் பற்றி அதிக அளவில் வலியுறுத்தப்பட்டுள்ளன. வருசிறை புனலை கற்சிறை போல, அதாவது ஆறு ஓடைகளின் வழியாக வரும் தண்ணீரை குறுக்கே கற்சிறை எனப்படும் தடுப்பணைகளை கட்டி தண்ணீரை சிறைபிடித்து நிலவளம் பேணப்படுவதன் முக்கியத்துவத்தை தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். அணை கட்டுதல். இயற்கையாக தன் போக்கில் ஓடி வரும் ஆற்று நீரை தடுத்து நிறுத்தி வைப்பதற்கும் அதை தாம் விரும்பும் பகுதிக்கு கொண்டு செல்லவும் பயன்படும் அடிப்படையான தொழில்நுட்பம் அணை கட்டுதல் ஆகும். இது கிபி 2ஆம் நூற்றாண்டில் கரிகால் சோழனால் மணற்பாங்கான காவிரி ஆற்றுப்படுகையில் கட்டப்பட்டுள்ளது. ஆறுகளில் அணை கட்டி அவற்றின் நீரை தேக்கி வைக்கும் தொழில்நுட்பம் மட்டுமின்றி தேக்கிய நீரை வெளியேற்றும் தொழில்நுட்பத்தையும் தமிழர்கள் பெற்றிருந்தனர். ஆற்றிலிருந்து ஏரிகளுக்கு நீர் எடுத்துச் செல்ல உருவாக்கப்பட்ட வாய்க்கால்களும் ஏரியிலிருந்து வயல்களுக்கு நீர் பகிர்ந்து கொடுக்கும் வாய்க்கால்களும் பாசன நீரை எடுத்து செல்வதுடன் வடிகால் நீரையும் மீண்டும் உபயோகப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழர்களின் தொழில்நுட்பம். பண்டைய தமிழர்களால் உருவாக்கப்பட்ட வாய்க்காலின் வடிவமைப்பு ஆங்கிலேய பொறியாளர்களின் வடிவமைப்பு முறையை விட சிறந்தது. ஆறுகளின் நீரோட்டம் குறைவாக இருக்கும் காலங்களில் ஆற்றில் மூங்கில் மரக்கொம்பு நட்டுவித்து குறுக்கே கட்டி அதன் முன் இலை, தழை, கற்கள், களிமண், மணல் கொண்டு தடுப்புகள் ஏற்படுத்தி ஆற்று நீரை உயர்த்தி வாய்க்கால்களில் அதிக அளவில் செல்லுமாறு செய்து வந்தனர். தாமிரபரணி ஆற்றில் 8 அணைக்கட்டுகள் பாண்டிய மன்னர்களாலும் நாயக்க மன்னர்களாலும் உயர்ந்த தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டுள்ளன.
நீர்நிலை பராமரிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் நாஞ்சூர் ஏரியில் தண்ணீர் பங்கீடு செய்வதற்கு முறைப்பானை என்ற வழக்கம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்ததாக அவ்வூர் மக்கள் கூறுகின்றனர். இந்த முறை பல்லாயிரம் வருடங்களாக பின்பற்றப்பட்டு வருகிறது என்பது அவர்கள் கூறும் செய்தியாகும். அதன்படி ஒரு பானையின் அடிப்பாகத்தில் சிறு துளையிடப்படும். ஒரு ஏக்கருக்கு ஒரு துளை, 5 ஏக்கருக்கு ஒரு துளை, 10 ஏக்கருக்கு ஒரு துளை. இந்த துளைகள் பல்வேறு அளவுகளில் இருந்தன. மதகை திறக்கும் அதே நொடியில் நீர் நிரப்பிய பானையின் துளையை திறந்து விடுவார்கள். பானையின் நீர் முழுவதும் காலியானால் குறிப்பிட்ட அளவு நிலத்திற்கு தண்ணீர் பாய்ந்ததாக கணக்கிட்டனர். இது சுழற்சி முறை பாசனம் என்று அழைக்கப்பட்டது. தண்ணீர் திறந்துவிடும் போதே நாழிகையை கணக்கிட ஆட்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. இதில் தவறு செய்தால் தண்டனையும் வழங்கப்பட்டது. மழைநீர் சேமிப்பு. வையை உடைத்த மடை தக்க கண்ணும் பின்னும் மலிரும் பிசிர் போல விண்ணும் ஆறு குளம் நிறை குற போல அல்குலும் ஊர் உன் கேணி உன் துறை தொக்க எனும் பாடல் அடிகள் சங்ககால மக்கள் மடை, கால்வாய், குளம், கேணி உள்ளிட்டவை மூலம் நீரினை சேமித்து வந்துள்ளனர் என்பதை வெளிப்படுத்துகின்றன. நதிநீர் வீணாக கடலில் கலப்பதை தடுக்க நதிகளை ஒட்டி நீர் பிடிக்கும் பெரிய ஏரி மற்றும் குளங்களை ஏற்படுத்தி மழைக்காலங்களில் வரும் அதிகப்படியான தண்ணீரை அதில் நிரப்பிக் கொண்டனர். அவ்வாறு சேமிக்கப்பட்ட அந்த நீரை வாய்க்கால் மூலம் கொண்டு சென்று விளைநிலங்களை வளப்படுத்தி கொண்டனர். நன்றி.